வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டை அடுத்த பரவக்கல் பகுதியில் 20க்கும் அதிகமான பழங்குடியின மக்கள் தற்காலிக குடிசைகளை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். குடிநீர், உணவு, கழிப்பிடம் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையில் அன்றாடம் கூலி வேலைக்கு சென்று அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தங்களின் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். பழங்குடியின மக்களின் தொடர் வேண்டுகோளின் அடிப்படையில் கடந்த 2018-19 ஆண்டில் பழங்குடியின நலத்திட்டத்தின் கீழ் 17 வீடுகள் அவர்கள் வசிக்கும் பகுதிகளில் கட்டப்பட்ட வீடுகளும் தற்போது வரை பயன்பாட்டிற்கு வரவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நான் 20 வருஷம் ஆகுது. நான் எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் விட்டு போய் 20 வருஷம் ஆகுது. 20 வருஷம் ஆகி நான் அன்றைக்கே சண்டை போட்டேன். நான் சண்டை போடுறதுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்துட்டு இது வரைக்குமே அந்த வீட்டுக்கு ஓப்பனும் பண்ணல, எதுவும் பண்ணல, அப்படியே இருக்கு. எல்லாம் குச்சிட்டு ஒரே நாசனம் பண்றாங்க. எங்களுக்கு கரண்ட் வசதி இல்லை, பாத்ரூம் இல்லை, இன்னுமே இல்லாத வீடு வந்து குத்துன்னு குத்துனா எப்படி சார் நாங்கள் குத்துன்னு இருக்குது? அன்னைக்கு சார் என்ன சொன்னாரு, ஒரு ரூபாய் செலவு இல்லாம மலைவாழ் மக்களுக்கு எல்லாம் எழுப்பு பண்ணுங்க, அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க, ஒண்ணுமே பண்ணாதீங்க, அவங்க கோயில ஒரு ரூபாய் வாங்காதீங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எனக்கு அது பண்ணு இது பண்ணுன்னு கேட்டாவே அவங்க கோயில என்ன நீ என்ன பெரியதா போய் செஞ்சுக்கோங்க, அவங்கவுங்க செஞ்சுக்கோங்க, அவங்கவுங்க வீட்டுல போய் குத்துன்னு இருங்கன்றாங்க. வீடு இல்லாம மாசம் இல்லாம நாங்க எப்படி சார் இருக்கிறது? எவ்வளோ பேர் குடிச்சு சார் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிக்கணும்னா எப்படி சார் அனுப்பிக்குது? குடிச்சிட்டு ஜன்னலெல்லாம் உடச்சு நாசனம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல வீடாவே கிடையாது. வந்து பாருங்க நீங்களே, அந்த வீடை வந்து பாருங்க. நீங்க நேருக்கு நேரம் மேல இருந்து வந்து பாருங்க நீங்களே.
குடியிருப்புகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் அதற்கான குடிநீர் இணைப்பு வசதியோ மின்சார வசதியோ இன்று வரை வழங்காமல் இருப்பதாக கூறப்படுகிறது. நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் தங்களுக்கென வீடுகள் கட்டி முடிக்கப்பட்ட பின்னரும் அதனை வழங்காமல் காலம் தாழ்த்துவது மிகுந்த வேதனை அளிப்பதாக பழங்குடியின மக்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு பூசு வேலையும் பண்ணலை, ஒரு கதவும் போடல, ஒரு ஜன்னலும் வைக்கல. குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி நாங்கள் கேட்குறோம். இங்கே எங்களை எத்துமா விடுங்க, கட்டிக்கிற வீட்டுக்கு வரைக்கும்னா விடுங்க, நாங்கள் அங்கே இருந்துக்கிறோம், இதே எங்கள் வீட்டை நாங்கள் காப்பாற்றிக்கிறோன்னு கேட்குறோம். அதுக்கு எங்களை எத்துமா அங்கே விட மாட்டேன்றாங்க. கேட்டாக்கா உங்களுக்கு தண்ணி வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லைன்னு சொல்கிறாங்க.
கட்டி முடிக்கப்பட்டும் பயனற்ற நிலையில் இருக்கும் பழங்குடியின மக்களுக்கான குடியிருப்புகள் இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் மது அருந்தும் கூடாரமாக மாறி வருவதாக புகார் எழுந்துள்ளது.
எங்களுக்கு இன்னும் காலி இடம் தான் இருக்குது. இன்னும் வீடும் எங்களுக்கு இன்னும் கட்டி தரல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி எப்படி மழை பெஞ்சா ஒழுகுது, தண்ணியெல்லாம் வருது வீட்டுல. அங்கே ரோட்டார இருக்கிறதுக்கு முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வீடு கட்டி தர மாட்டேன்றாங்க. அங்கே கேட்டால் பதில் இன்னும் உங்களுக்கு ஒர்க்கார்டு வரல, நாங்கள் எப்படி கட்டி தரது, எல்லாரும் ஒரே முட்டாட்டின்னு வந்து விட்றான்றாங்க. காலி இடம் அப்படியே தான் இருக்குது. இன்னும் கடைக்கால கூட எங்களுக்கு கிடக்கல. பசங்க தொலைவா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தொலைவு, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்துங்க எங்கள் பசங்க பயந்துன்னு.
தங்களுக்காக கட்டப்பட்ட வீடுகள் இதுதான் என தெரிந்தும் அதில் வாழ முடியாத சூழலுக்கு பழங்குடியின மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். மாவட்ட நிர்வாகமும் பழங்குடியின நலத்துறையும் உடனடியாக கூடுதல் கவனம் செலுத்தி அடிப்படை வசதிகளுடன் கூடிய குடியிருப்புகளை பழங்குடியின மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் சசிகுமார்.